Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 1973ஆம் ஆண்டில் வெளியான பட்டிக்காட்டு பொன்னையா திரைப்படத்தில் பொன்னையா, முத்தையா என்கின்ற இரட்டை வேட கதாபாத்திரங்களை நன்கு செய்திருப்பார் புரட்சி நடிகர்.
ஒரு கை நமக்காக உழைக்க, இன்னொரு கை மத்தவங்களுக்காக உழைக்க.
1974ஆம் ஆண்டு வெளியான நேற்று இன்று நாளை திரைப்படத்தில் நடிகை ராஜஸ்ரீயின் காதலனாக வரும் குமார் என்கின்ற கதாபாத்திரத்தையும், மாணிக்கம் என்கின்ற கதாபாத்திரத்தையும்
கோட்டையில இருக்கிறதாக நினைப்போம்.
கோட்டைக்கு அனுப்புறதே இந்த கூட்டம் தான் தெரியுமா?
மிகவும் நேர்த்தியுடன் செய்திருப்பார் நமது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர். இதே ஆண்டு வெளியான சிரித்து வாழ வேண்டும் என்கின்ற திரைப்படத்தில் இரட்டை வேட காட்சிகளை நன்கு செய்திருப்பார் மக்கள் திலகம்.
நிம்பன் நம்மை இங்க வர சொன்னான் இல்ல?
Like, subscribe, comment, share and bell button அழுத்துங்க.